பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம் பாருங்கள். நம்மகிட்ட என்ன எண்ணெய் இருக்குதோ அதை ஊற்றிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சுண்டக்காய் பார்த்தீங்களா? சுண்டக்காய் வந்து வாரத்துக்கு நம்ம ஒரு நாளாவது யூஸ் பண்ணணும். சுண்டைக்காயில் நல்லா பூச்சிகளை, வயிற்றுல இருக்க பூச்சிகளை கண்ட மாத்திரையை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது நல்லது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடுகு போடலாம். கடுகு போடலாம். இப்போ நம்ம வந்து கடுகு போட போகிறோம். கடுகு வந்து எங்கள் ஊரில் எல்லாம் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சதும் என்ன பண்ணுறோன்னா கடுகு பொரிஞ்சாச்சு. அப்புறம் நம்ம கருவேப்பிலை இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டும் வெங்காயமும் இதில் உரிச்சு வச்சுருக்கோம். நம்ம இப்போ தான் கடுகு போட்டுதுங்க. நம்ம இப்போ வைக்க போகிறது என்னன்னா சுண்டைக்காய் புளிக்குழம்பு, சரிங்களா? சுண்டைக்காயில் இது வந்து தேங்காய் அரைக்காமல் கிரேவி ஆட்டுன வரமிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். இது கூடயே நம்ம என்ன பண்ணணும்னா இல்லைங்க, இது போடும்போது இதை நல்லா வணக்கி விட்டுக்கணுங்க. இது கூட நம்ம வந்து இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இதை இது கூட போட்டுட்டோம்னா கொஞ்சம் பொரியுங்க. நானும் வீடியோ போடுறேங்க. ஏங்க நீங்கள் ஒரு லைக் கொடுக்க மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் பாவங்கள் வந்து செஞ்சால் உங்களுக்கு பிடிக்காதோ? உங்களுக்கு டான்ஸ் ஆடணும் பாடணும் அப்படிப்பட்டவங்கள தான் பிடிக்குமா? இப்படி பண்ணுறவங்களையும் நீங்கள் லைக் பண்ணுங்க, சரிங்களா? நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நாங்களும் உங்கள் எல்லாரும் போல வசதி வாய்ப்பெல்லாம் நமக்கு இல்லைங்க. நாங்களும் பாவங்கள் தான், சரியா? கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? இதை நல்லா வணக்கி விடுங்க. நான் வீடியோ போட்டு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு இது பண்ண மாட்டேங்கிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையில. அந்த அளவுல இருக்குது. நல்லா வணக்கி விடுங்க, நல்லா வணங்கட்டும். அப்புறம் நம்ம என்னென்னா ஒரு 4 தக்காளி பழமாவது போடணும் பார்த்துருங்க. ஒரு 4 பழம் போட்டுருங்க, சரிங்களா? நம்ம இப்போ வந்து நல்லா அங்கேயும் பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருச்சு, தெரியுதா? பொரிஞ்சிருச்சு பார்த்துருங்க. அந்த கொஞ்சம் இதாக வருங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி 4 பழம் வெட்டி வச்சுட்டு இதாக வச்சுருக்கோம்.
இதை வந்து எனக்கு சமைச்சு மேவி விட்டுடலாம், புரியுதாங்க? நல்லா கிரேவியாட்டு ஆகிடும் பார்த்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள், இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். யாரோ வீடு க்ளீன் பண்ணலைன்னு சொன்னாங்க. வீடு க்ளீன் அப்படிதாங்க இருக்கும். வயசானவங்க இருக்கனால அப்படிதான் இருக்கும். அப்படி முடியலைன்னா வந்து க்ளீன் பண்ணி விடுங்க வீட்டை, சரிங்களா? யாரெல்லாம் சொல்கிறீங்களோ வீட்டை க்ளீன் பண்ணுன்னு, அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் வீடை க்ளீன் பண்ணி விட்டுட்டு போங்க, சரிங்களா? ஓகே. சாம்பார் தூள் ஆட் பண்ணிட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது புளி ஊற்றிக்கலாம். சரிங்க. ஊற்றுனீங்கன்னா இந்த தக்காளியும் அந்த சாம்பார் தூள் இதெல்லாம் வந்து நல்லா கொதிச்சு வரக்குள்ள கொஞ்சமாக நல்லா கிரேவியாட்டு இருக்கும் பார்த்துருங்க, புரியுதா? இது நீங்கள் வாரத்துக்கு 2 நாளாக அந்த பூச்சி மாத்திரையெல்லாம் சாப்பிட்றதுக்கு இது வயிற்றுல கிடக்க பூச்சிகளை க்ளீன் பண்ணி கொடுக்கும் பார்த்துருங்க. இப்படிப்பட்ட ஐட்டங்கள்லாம் சாப்பிடுங்க, புரியுதா? எல்லாத்துக்கும் இது லைக் கொடுக்குறீங்க, இதுக்கும் கொடுங்க, சரிங்களா? பாவங்க வச்சா அதையும் பாருங்க, கொஞ்சமாவது பாருங்க, பார்த்து அதுக்கு பதில் கொடுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவியாட்டம் ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கூட வத்த விட்டுறணும், சரிங்களா? இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் சுண்டைக்காய் புளிக்குழம்பு, சரிங்களா? கண்டிப்பாக மறக்காமல் லைக் கொடுப்பீங்களா இல்லையா? கொடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நல்லா இன்னும் கொஞ்சம் கூட கிரேவியானோன்னு ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? சோறு சுட சுட சாப்பாடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.